சூப்பரான ஒரு chicken sixty five gravy செய்ய போகிறோம். வாங்க எப்படி சமைக்கலாம், என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம்.
அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா பீஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸாகவே இருக்குது. இதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரக பொடி ஒரு சிட்டிகை, மிளகுத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகாத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா அரை table spoon, chicken sixty five masala ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், கெட்டியான தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், லெமன் ட்ராப்ஸு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் மேரினேட் ஆகி அப்படியே வச்சிருக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு துண்டு பிரிஞ்சி இலை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பட்டை ரெண்டு மூணு துண்டு, அன்னாச்சி பூ ஒன்று, லவங்கப்பூ நாலஞ்சு, ஏலக்காய் மூணு, காஞ்ச மிளகாய் மூணு, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தனியா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, சோம்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, மிளகு கால் டேபிள் ஸ்பூன். லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தீயாம குறைச்சி வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் ரோஸ்ட் ஆனால் போதும், எடுத்துடலாம். இப்போ இதை வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம், நல்லா ஆறட்டும். இப்போ அதே பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா ரோஸ்ட் பண்ணி விடலாம். இது கூடயே ஒரு நாலு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் மாறட்டும். இப்போ இந்த தேங்காய் வெங்காயம் நல்லா ஆறட்டும். இது ஆறிட்ட பிறகு இது கூடயே இந்த மசாலா எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்லா கொல கொலன்னு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த மசாலா எல்லாமே இந்த மாதிரி ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மேரினேட் பண்ணி வச்சு தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வாங்க இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம் எல்லா சைடும், அப்பதான் நல்லா குக் ஆகும். கலர் மாறுது பாருங்க. இப்ப நல்லா குக் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். மீதி இருக்க எல்லா சிக்கனையுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று, இஞ்சி பூண்டு பொடிசா நறுக்குனது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த ஆயிலே வதங்குச்சுனாதான் அந்த வாசனையும் டேஸ்டும் நல்லாவே இருக்கும். இப்ப மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்ப இது கொஞ்சம் லைட்டா வதங்கிட்டே இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சிக்கன் பொரிச்சதுலயே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் கால் டேபிள் ஸ்பூன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப தக்காளி அரை தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன், பொடிசா நறுக்கியிருக்கேன். இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டே இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா இந்த மசாலா, இதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா ரொம்ப நேரம் வதங்கட்டும். இப்ப எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பொரிச்சு வச்ச சிக்கன் எல்லாத்தையுமே இதுல போட்டுக்கலாம். இப்ப இப்ப இது எல்லாத்தையுமே கலரி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் நல்லா மசாலா இறங்கணும் இதுல. இப்ப கொஞ்சமா வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இது கூட மசாலாவும் சிக்கனும் எல்லாமே மிக்ஸ்அப் ஆகணும். அதனால இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிட்டு கலரி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆயிட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து கொத்தமல்லியை பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், அதை வந்து தூவி இறக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ chicken sixty five gravy ready ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பரான chicken sixty five gravy ready ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.